வாங்க. எம்மா பாய்க்கா பா, சாமிலாம் கும்பிட்டாச்சு, சாமி கும்பிடுவோம்.
ஏசையா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, அப்புறம் சாமியை கும்பிடுவோன்னு வேற கேட்கறேன்.
ஆ அதான் நீ கும்பிட்டியான்னு கேட்டேன்.
எது பாரு ரெண்டு அர்த்தத்துல தாம்மா பேசுறது.
எனக்கு வந்ததாம்மா சொல்ல முடியும்.
ம்
இந்த அது பிள்ளைகளாம் அப்பா வந்து வந்து நிற்கிதுங்க. நாகரி மலை காலையிலேருந்து பார்க்கணும்.
அந்த அமுத்துங்கடி அவனை எங்க போனாலும் இவங்களுக்கு ஓயாம சொல்லி தவிக்க முடியல. எந்த நேரம் பன்னெண்டு மணிக்கு ராத்திரி ஒரு மணிக்கு வீடியோ எடுத்தாலும் அளவு விடுறாளுங்கம்மா பிள்ளைய. ஆமா, சாமி கும்பிட்டீங்களா சாமி?
ஆ கும்பிட்டாச்சு.
அம்மா கும்பிட்டீங்களாம்மா?
ஆ கும்பிட்டாச்சு.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டோம். லைட்டாக தீபாராதனை காமிக்க போன நேரம் பார்த்து மழை லைட்டாக வந்துச்சு. கொஞ்ச நேரம் சாமி ஒரு அஞ்சு நிமிஷம் விட ஆத்தா அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். எல்லாருமே நல்லபடியாக சாமியை கும்பிட்டாங்க. கண்டிப்பாக என்னோட உறவுகள் நீங்கள் யார் பக்கத்தில் இருந்தாலும் கோயம்புத்தூருக்குள்ள இருக்கவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக வாங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை நம்ம சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாகரிக மாலாவை சாமியை கும்பிட்டுட்டு நாகரிக மாலா பார்க்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வேற ஒரு கோயிலுக்கு போயிட்டாங்க. அதனால அடுத்த வாரம் கண்டிப்பாக வருவாம்மா, நீங்கள் மறக்காம வாங்க. என்னங்கம்மா?
வாங்க,
ஆ சரிங்க.
ஆ
கண்டிப்பாக பாருங்க.
ஆ
வந்து மறக்காம வந்து சாமியை கும்பிடுங்க.
ஆ சரிங்க.
தொடர்ந்து வீடியோலாம் பார்ப்பாங்களாம்மா அவங்க. எவ்வளோ அதாவது சின்ன பிள்ளைங்களோட பெரியவங்க அவங்க அவங்க வயசுக்குலாம் வீடியோ பார்த்துருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சாமி நல்லபடியாக காட்டு, நல்லா காட்டுத்தாங்க கிட்ட காமிங்கம்மா.
பொண்ணு ரொம்ப இஷ்டமாக பார்க்கும்.
அப்படிங்களா? சரி சரி சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம்.
நாங்களும் பட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்க முடியல அம்மாவுக்கு.
ஆ எடுத்துட்டு வாங்கம்மா, கொண்டு வாங்க.
ஓகே.
நல்லா கிட்ட போய் சாமி நல்லா காமி.
பாய்க்கா ஒரு பழம் ஒரு பொங்கல்
ஏம்மா அதான் பொங்கல்ல தான் இப்போ ரெண்டு ரவுண்டு வந்து அப்புறம் என்ன இன்னும் பொங்கல்?
சாப்பிடல வாய்க்க நான்
ஆ அப்புறம் வச்சுட்டு வாங்கி.
தல்ல ஓ மக்க.
ஆஹா சரி சரி
சரி பழம்
வாங்கிக்கலாமா. அப்போ எங்கே போக போகுது?
ஆ வாங்கிக்கலாம்ட்டு உன் மருமகள் ஞாயிறு மலைக்கு வைக்கிறேன். வை.
ஆயிரம் மலாக்கு வைக்கலாம், சுமதிக்கு வைக்கணும், சாந்திக்கு வைக்கணும், எல்லாத்துக்குமே தான், எல்லாத்துக்குமே தான்.
ஆ அப்போ எனக்கு இல்லை. ஆ
ஆமாம் பார்த்தீங்களா, சாமி கும்பிடும்போதும் சரி, சும்மா இருக்கும்போதும் சரி, ஏதாவது ஒன்று இந்த பாக்கியத்தை வந்து வம்புழுக்கணும் ஜெயாவுக்கு. இல்லை அப்படின்னா லைட்டாக தூக்கம் வராது. வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, வயிறு முட்டை சாப்பிட்டு படுத்தாலும் எப்படியாவது படுக்க போகிற நேரத்துக்காவது வீடியோவே இல்லாட்டி கூட வந்து கதவை ரெண்டு தடவை தட்டிட்டு போனால் தான் நிம்மதியாக தூக்கமாக இருக்கும், தூக்கம் வருமாமா.
தூக்கம் வரும், தூக்கம் வரும்.
அதே மாதிரி
இப்படி பழம் இருக்கும்போது ஒத்த பழம் கேட்டால் தப்பா?
ஆ தீ தீபாவளி தீபாவளி போது பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஊருக்கு போயிட்டோம்.
கேளுங்க நியாயத்தை. ஆ
அதே ஞாபகத்தில் யாராவது ரோட்டில் போகிறவங்களை கூட்டிகிட்டு வந்து ஏன் பாக்கியம் ஏன் பாக்கியம்னா நான் இருக்கிறது திருச்சியில், இங்கே எப்படி கதவை ஓப்பன் பண்ண முடியும்? அலிபாபா நாற்பத்தி படத்தில் மாதிரி அண்டாக்கா கசம் அவுக்கா கசம் தெரிஞ்சிரு திசைங்கிற மாதிரி ஆள் வச்சிருக்கோம்ல.
உனக்கு எப்படி காது அடிச்சு நான் கூப்பிட்டது? ஆ
இந்த முருங்கைக்கீரை எவ்வளோ கிள்ளிடுவான்னு சொல்லி எங்க நாங்கள் சிசிடிவி கேமரா வச்சிருக்கிறோம்.
ஆ ஆ ஒரு நாலு கீரை தர மாட்டோம்டா, ஒரு கொல்லு பண்ணிட்டீங்க.
யாருக்கா தெரியுமா? யாருக்கும் தெரியாது. அஞ்சு கீரை கூட கொடுக்க முடியாது.
ஐநூறுரூவா கொடுப்பாளாம், கீரை தர மாட்டாளாம்.
ஆமா
ஐநூறுரூவா கொடுப்பாளாம், ஆனால் கீரை இல்லையா? பாரு எத்தனை காவாத்துக்கு இருப்பா, நான் ஒடிச்சு போகிறேன் போது.
குழந்தை புள்ள மாதிரி நம்ம அதை பாதுகாப்பாற்றி வச்சிருக்கிறோம். அந்த கீரையை சுவ பிரியா பிரியா சேயா என் மாவ ஆர்த்தி வந்து எனக்கு தெரியாம நாலு நிற்கு நிக்கிட்டு போயிருக்கலாம்.
ம்
அவளை அடி நொறுக்கலான்னு பார்த்தேன், தாய் வாய் வாய் ஓரமா இருக்கிறா, என்னத்த போய் பேசுறதுன்னு விட்டுட்டேன் நான். சரிங்களா?
அதோட பற்றி அம்மா கண்டு விட்டாச்சு.
ஆமா, மனசார அந்த சமயபுரத்தாவையும் அந்த அங்காள பரமேஸ்வரி நம்ம சாமி கும்பிட்றோம் வார வாரம். என்னோட உறவுகள் நீங்கள் எல்லாரும் தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் சாமியை மனசார நீங்கள் வேண்டிக்கிங்க. வெளியூர்லேருந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் நம்ம வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வர முடியாது. மறுபடியும் நம்ம சாமியை காமிக்கணும். நல்லா காமெடி தங்கம்.
எல்லாரும் எங்கேருந்து வேண்டுனாலும் உங்களோட மனக்குறைகளை கண்டிப்பா அந்த ஆத்தா கிட்ட வேண்டிக்குங்க. அந்த ஆத்தா உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தையும், முதல்ல உடல் உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா கைகால் சுகத்தை கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், சொந்த வீடு வாங்கணும்னு சொல்லி எல்லாம் நிறைய உறவுகள் கேட்குறீங்க. கண்டிப்பா உங்களோட உழைப்பால நீங்க வாழ்க்கையில முன்னேறுவீங்க. அதுக்கு முதல்ல நீங்க அந்த ஆத்தா கிட்ட மனசார வேண்டிக்குங்க. அப்படியே அங்கே வாசம் அப்படி காமிச்சிட்டு வந்துடலாம் அந்த அம்மாவையும். வாமா. ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து அங்காளம்மா. இந்த வீட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இந்த வேப்ப மரத்துல கூடி கொண்டிருக்கவங்க வந்து அங்காள பரமேஸ்வரி, அந்த வேப்ப மரத்துல இருக்கவங்க நம்ம சமயபுரத்து மாரியம்மன். கண்டிப்பா ரெண்டு ஆத்தாவும் ஆயிரம் கண் திறந்து உங்களோட கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீக்கி கொடுக்கணும். என்னம்மா?
ம் சரிப்பா, சந்தோஷமாக சாமியை கும்பிடுங்க. வாரம் வாரம் கும்பிட்றோம். பக்கத்தில் இருக்கிறவங்க வாங்க, தோத்துல இருக்கிறவங்க ஆத்தால வேண்டிக்கோங்க.
வீடியோ காலில் பார்த்து சாமியை கும்பிட்டுக்குங்க.
உங்களுக்கு எந்த குறையா இருந்தாலும் தீர்த்து கொடுப்பா.
ஆமா, இன்னைக்கு லைவ் எடுக்கலாம்னு பார்த்தோமா, அந்த லைவ் எனக்கு இதுல போக தெரிய மாட்டேங்குது. நாகரிகமெல்லாம் இன்னொரு கோயிலுக்கு போயிட்டாளா, அதனால என் பேத்தியும் இல்லை, நிவியும் இல்லை, அதனால வந்து லைவ் போக தெரியல. அதனால தான் இப்போ ஒரு வீடியோ எடுத்து இந்த வீடியோ போய் நான் போஸ்ட் பண்ணுறேன். மனசார அந்த ஆத்தா சமயபுரத்தாவும் அந்த அங்காள பரமேஸ்வரியும் உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைஞ்ச செல்வத்தையும் கொடுத்து உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து நல்லபடியாக வச்சுக்கணும். சாமியை வேண்டிக்கிற சாமி மறுபடியும் எல்லாரும் அந்த ஆத்தாட்ட வேண்டிக்கணுமா. ஆமாம், இப்போ பொங்கல் சோறுலாம் வச்சாச்சு, பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சு, அப்புறம் வந்து பிரசாதம் கொடுத்தாச்சு. எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் நாங்கள் பட்டு எடுத்துகிட்டு வர்றோம், அந்த பட்டை எடுத்து நீங்கள் ஆத்தாளுக்கு சாத்துவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்கள் மனசார வேண்டிக்கங்க சாமி. மறுபடியும் நாங்கள் சொல்கிறது அதுதான். என்னதான் நம்ம வந்து மருள் வந்து சாமி ஆடி நம்ம ஒரு வாக்கு கொடுத்தாலும் அந்த தெய்வத்துக்கு நிகர் நம்மளால இருக்க முடியாது. என்ன சாமி சொல்ற? அதனால உங்க மனசுல என்ன வேண்டிக்கிறீங்களோ அதை அந்த ஆத்தா கிட்ட வேண்டிக்கங்க. எந்த தெய்வமா இருந்தாலும் மனசார உட்காந்து அஞ்சு நிமிஷம் வேண்டுங்க. உங்களோட மனக்குறைகள் எல்லாம் தீர்த்து கொடுக்கட்டும்னு சொல்லி நான் கும்புற மதுரை கழிட்ட வேண்டிக்கிறோமா. தொடர்ந்து வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை செய்யா.
கிளிக் பண்ணுங்க.
ஆமா, நன்றி.
ஓட்டு போட்டுருங்கப்பா எங்களுக்கு.
ம்.